அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட 2 வருட காலங்களாக தங்களுக்கு உணவுகள் இல்லாமல், உறைவிடம் இல்லாமல், சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக போயிட்டு படிப்பு இல்லாமல், பாடசாலை இல்லாமல் எத்தனையோ பேர் உயிரிழந்த கதைகள் நம்ம இடக்கிட பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம பேசலாம். ஏன்னா நம்மளுடைய சேனல் வந்து உள்நாட்டு செய்திகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அதோட கண்டினியூஸாக பலஸ்தீன் பற்றின வீடியோக்கள் வந்து போடும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளுக்கும் உள்ளாக வேண்டிய சந்தர்ப்பங்கள் நிறைய பேருக்கு ஏற்பட்டது. அதனால வந்து உள்நாட்டு செய்திகளை வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து thank பண்ணி ஆகணும். கடந்த 2 வருட காலமாக 700 சச்சம் நாட்களாக வந்து பலஸ்தீன செய்திகளை மாத்திரம், அதாவது நம்ம இங்கே இருந்தாலும் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக 2 சேனல்கள் வந்து நம்ம நாட்டில் வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த வகையில் இன்சைட் சகோதரர் தாரிக் அவர்களுக்கும் சகோதரர் ரஸ்மின் அவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கொள்ளணும். என்னன்னா நம்ம பேசலைன்னாலும் அவங்க மூலமாக நம்ம செய்திகளை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஏன்னா அவங்க வந்து கண்டினியூஸாக வந்து அப்டேட் பண்ணிட்டே இருந்தாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாருக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, எனக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது, என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ அவங்க இந்த 2 வருட காலங்களாக மக்களுக்கு, இலங்கை மக்களுக்கு பலஸ்தீன தகவல்கள், காசா தகவல்கள், இஸ்ரேல் தகவல்கள், சர்வதேச தகவல்கள் வந்து கொடுத்துட்டு இருந்தமை காரணமாக CGC talk shop சார்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரம் நம்மளுடைய நாட்டில் பல ஆக்டிவிஸ்ட் நிறைய பேர் வந்து பலஸ்தீனத்துக்காக போர் நிறுத்தங்கள் செய்யுங்க, இனப்படுகொலை நிறுத்துங்க, இஸ்ரேலியர்களுடைய அராஜகம், இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய அராஜகத்தை வந்து இல்லாமல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்க தூதரத்தின் முன்பாக, ஐக்கிய நாடு என்னுடைய தலைமையகம் இங்கே இருக்க கொழும்புல இருக்கக்கூடிய இதுக்கு முன்பாக பல பல இடங்களுக்கு முன்பாக நின்று இடக்கிட கிடைக்கிற டைம் எல்லாம் வந்து போராடினாங்க. வெள்ளிக்கிழமைகளை வந்து போராடினாங்க. இப்படி பல பேர் ஆக்டிவிஸ்ட் ஃபுஸ்லி அவர்களாக இருக்கலாம், ஷாமில் அவர்களாக இருக்கலாம், நிறைய இதுல பேர் சொல்லலாம். கண்டினியூஸா எல்லா கூட்டங்களையும் வந்து நிற்கக்கூடியவங்க இருப்பாங்க. அதோடு நம்மளோட சகோதர மதத்தவர்கள் சுவஸ்திகா அருளிங்கம் அவர்கள், லோயர் சுவஸ்திகா அவர்கள், அவங்க ஒரு சட்டத்தரணியாக இருந்து அவங்க பல இடங்கள்ல வந்து இஸ்லாமியர்களுக்காக வந்து குரல் கொடுத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வந்து பாராட்டு தெரிவிக்கணும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு வரும்பொழுது மிக முக்கியமாக முஜிபுர் ரஹ்மான் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், மரைக்கார் அவர்கள், ரிஷாட் பதியுதீன் அவர்கள்னு சொல்லிட்டு ஒரு சிலர்கள், எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு சிலர்கள் வந்து பலஸ்தீனத்துக்காக, பலஸ்தீனில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைக்காக ஆங்காங்கே தங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாராளுமன்றத்திலே ஆகட்டும், இல்லைன்னா வந்து ஒரு சில நிகழ்ச்சிகளாகட்டும், ஒரு சில பொது நிகழ்வுகளிலே ஆகட்டும், இந்த எதிர்ப்பை வந்து அவங்களுடைய அந்த தோளில் அணிஞ்சிருக்கக்கூடிய அங்கிகள் மூலமாகவோ, இல்லைன்னா வந்து பேச்சுகள் மூலமாகவோ, இல்லைன்னா அவங்களை ஞாபகப்படுத்துவதன் மூலமாகவோ எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை வந்து தெரிவிச்சாகணும். ஆளுங்கட்சியை நம்ம எடுத்தோம்னா, NPPயை நம்ம எடுத்தோம்னா, அண்மையில ஜனாதிபதி அவர்கள் வந்து அமெரிக்காவில் ஐக்கிய நாடு சபையினுடைய பொது சபை கூட்டத்தில் உரையாற்றும் பொழுது காசா மக்களை வந்து நினைவுபடுத்தியிருந்தார். ஆயுதம் தயாரிக்கிறாங்க, அதுக்கு கொடுக்குற காசு மக்கள் வந்து பஞ்சத்துல இருக்கும்போது நீங்க ஆயுதம் தயாரிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை காசா மக்களுக்காக வந்து அதிகமாக வந்து பேசியிருந்தது. அது மாத்திரமில்லாம இலங்கையினுடைய பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் ஒரு சில பலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்களை வந்து பங்கெடுத்திருந்தாரு.
அதை மீறி ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஏனைய நாடாளுமன்ற முஸ்லீம் உறுப்பினர்கள் வந்து காசாவுக்காக குரல் கொடுத்தாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. சில பேர் வந்து தலையை காண முடியல, யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிக்க முடியாத அளவுல நம்ம நாட்டுல வந்து இருந்தது. இதுதான் உண்மையான சுச்சுவேஷன். ஆயிரம் தான் சொன்னாலும் எதிர்கட்சிகள் இந்த காசா விஷயத்துல வந்து குரல் கொடுத்தாங்க. ஆளுங்கட்சியில பல பேர் வந்து காணவே இல்லைங்கிறதா முக்கியமான விஷயம். தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள், எங்களுடைய சுமந்திரன் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள், இப்படி பல பேர் வந்து இடைக்கிட போராடுபவர்களோட சேர்ந்து குரல் கொடுத்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதுக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணும், நன்றி தெரிவிச்சே ஆகணும். அதுக்கு நமக்கு ஒரு சேனலாக நமக்கு ஒரு கடமை இருக்கு. ஒரு சில கூட்டங்களை மாத்திரம்தான் நானும் போய் நின்னேன், எல்லா கூட்டங்களுக்கும் போகல. ஆனா எல்லா கூட்டங்களுக்குமே சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள், ஷோர்ட் நியூஸை சேர்ந்தவர்கள், இப்படி ஹைதர் அலி மௌலவி அவர்கள், ஷேக் ஹைதர் அலி அவர்கள், இப்படி நம்மளுடைய கர்தினால் ஆண்டகை மெல்கம் ரஞ்சித் அவர்கள்ட்டு ஒரு சில இடங்கள்ல மிகப்பெரிய போராட்டங்களை நடந்தது. கண்டினியூஸா கொடுத்துட்டே இருந்தாங்க. நம்ம ஒரு குட்டி நாடு, உலக வரைபடத்துல ஒரு சின்ன நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய எதிர்ப்புகள் நம்மளுடைய பிரார்த்தனைகளாக எதிர்ப்புகளாக பதிவு செய்யப்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி பல 2 வருஷ காலங்களாக பல போராட்டங்கள் நம்ம நாட்டில், உலக நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்திருந்தாலும் ஒரு 3 தடவை வந்து போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் கொண்டு வரப்பட்டாலும் போர் வந்து நிறுத்தப்படலை. ஆனால் 2 நாட்களுக்கு முன்பாக தற்காலிக போர் நிறுத்தம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுல ஒரு சில நிபந்தனைகளின் அடிப்படையில தான் அந்த போர் நிறுத்தம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது பணைய கைதிகளை வந்து விடுதலை செய்யணும். அவங்களுடைய பணைய கைதிகள் இருக்காங்க, இஸ்ரேலியர்களுடைய பலஸ்தீனுடைய பணைய கைதிகள் வந்து இதுக்குள்ள இருக்காங்க. இதோட பலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகளை வச்சு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த காசா மக்களினுடைய சந்தோஷங்களை வந்து அவங்க எவ்வளோ அழகா வெளிப்படுத்துறாங்க, எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. ஒருவேளை உணவுக்கு கூட அவங்க இல்லாத டைம்ல இருந்த இது இப்போ நிம்மதியா தூங்குவாங்க, நிம்மதியா தொழுதாங்க. நேத்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு முன்பாக, பலஸ்தீனத்துல உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு முன்பாக இனிப்பு பண்டங்களை கொடுத்து அந்த சந்தோஷத்தை வந்து கொண்டாடி இருந்த காட்சிகள் எல்லாம் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதுக்கு இடையில உங்களுக்கு தெரியும், பலஸ்தீன்ல கிட்டத்தட்ட 52 லட்சம் மக்கள் இருக்காங்க. இதுல மிக முக்கியமாக காசா சிட்டில மட்டும் 22 லட்சம் மக்கள் இருக்காங்க. இந்த காசா சிட்டில கிட்டத்தட்ட 10% மக்களை வந்து இஸ்ரேலிய ராணுவ படையினர் வந்து இனப்படுகொலை வந்து செஞ்சிருக்கிறதன் விளைவாக பல்வேறு விளைவுகள் வந்து காணக்கூடியதாக இருக்கு. அதாவது இந்த காசா பகுதியை மட்டும் சீரமைக்க தனி கட்டிட இடிபாடுகள் மட்டும்தான் அங்க இருக்கு, எடுக்கிறதுக்கு அங்க எதுவுமே கிடையாது காசா சிட்டிக்குள்ள. அதை வந்து சீரமைக்கிறதுக்கு 52 பில்லியன் USD வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் அமைப்பு வந்து கணிச்சிருக்கு. அதாவது நீங்க நினைச்சீங்கன்னா, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இது வரைக்குமே இந்த 2 வருட காலப்பகுதி 2023 அக்டோபர் 7ல இருந்து இந்த அக்டோபர் 7, 8 இந்த 2 வருஷ காலப்பகுதிக்குள்ளேயும் கிட்டத்தட்ட 67,000 சொச்சம் பேர். இப்ப நான் நேற்று தகவலின்படி 67,000 சொச்சம், இன்னைக்கு 1-2 கூடி இருக்கலாம், மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 1,69,211 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த 2 வருட காலப்பகுதிக்குள்ளேயும் வந்து கிட்டத்தட்ட 11,000 பெண்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 20,000 குழந்தைகள், சிறுவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 175 பத்திரிகையாளர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஐக்கிய நாடு சபையினுடைய மனிதாபிமான ஊழியர்களாக உள்ள 125 பேர், இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அங்க படுகாயம் அடைஞ்சவங்களுக்கெல்லாம், அவங்களுக்கு அப்படி செய்யக்கூடியவங்க 125 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. பலஸ்தீன்ல காயமடைஞ்சவங்க 1 லட்சத்துக்கும் மேல வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. 26,000 சிறுவர்கள் வந்து தங்களுடைய பெற்றோர்களை இழந்து அனாதைகளாக ஆக்கப்பட்டிருக்காங்க. இந்த 2 வருட கால பகுதிக்குள்ளே வந்து இந்த 2023 அக்டோபர் 7ல இருந்து 2025 அக்டோபர் 7 வரைக்கும் இந்த 2 வருஷத்துக்குள்ளே வந்து அல் ஜசீரா ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுக்குள்ள இந்த 2 வருஷத்துல காசாவில் உள்ள மொத்த சனத்தொகையில 10% பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு குழந்தை வந்து காசாவில் வந்து கொல்லப்பட்டாங்களாம். 125க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் சிகிச்சை மையங்கள் வந்து டோட்டலி டேமேஜ் ஆகப்பட்டிருந்தது இந்த 2 வருஷ கால பகுதிக்குள்ள. 1722 ஹெல்த் எய்ட் ஒர்க்கர்ஸ், அதாவது முதலுதவி கொடுக்கக்கூடியவங்க வந்து இதுல வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஒரு இடத்துல உணவு வாங்க சென்ற 45 பேரை ஒரேடியா வந்து கொன்று குவிச்சிருந்தாங்க இஸ்ரேலிய இராணுவத்தினர். அதோட 44 நாடுகளை சேர்ந்த சிலவர்கள் வந்து கப்பல் வழியாக காசாவுக்குள்ள உணவு வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே இஸ்ரேலிய படைகள் வந்து அவங்களை வந்து விரட்டி அடிச்ச சம்பவங்கள் வந்து பதிவாகி இருக்கு. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த காசால நடந்த அந்த உள்நாட்டு யுத்தத்தினால, உள்ளுக்கு நடந்த போர்னால 518 பாடசாலைகள் வந்து இடிஞ்சு தரமட்டமாக்கியிருக்கு. அதாவது காசாவில் இருக்கக்கூடிய, காசா சிட்டியில இருக்கக்கூடிய 90 வீதமான பாடசாலைகள் டோட்டலி டேமேஜ் ஆக இருக்குன்னு சொல்றாங்க. 79 வீதமான கட்டிடங்கள் வந்து பாவிக்க முடியாம, யூஸே பண்ண முடியாது, தரமட்டமாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இஸ்ரேல் அடிச்ச அடியில காசா சிட்டிக்குள்ள மட்டுமே 50 மில்லியன் டன் கற்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. கொங்கிரீட் கற்கள், பில்டிங்ஸ்ல இருக்கக்கூடிய கற்கள் எல்லாம் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. இதில் அள்ளுறதுக்கே எத்தனையோ வருஷங்கள் போகுமான்னு சொல்றாங்க. 2.1 மில்லியன் மக்கள், அதாவது 95 வீதமானவர்கள் வந்து 20 லட்சம் பேர், 21 லட்சம் பேர் உள்நாட்டுக்குள்ளே அகதிகளாக்கப்பட்டிருக்காங்க இந்த காசா போர்னால் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஐக்கிய நாட்டில் அங்கம் வகிக்கும் 193 நாடுகள்ல 157 நாடுகள் பலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக அங்கீகரிச்சிருந்தாலும் அமெரிக்காவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சில நட்பு நாடுகள் வந்து கடைசி வரைக்குமே அமெரிக்காவுடைய ஒரு கைபொம்மையாகத்தான் இருந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கிடையில உங்களுக்கு தெரியும், கடந்த 6ஆம் மாதம் காலப்பகுதிக்குள்ள வந்து ஈரான் அடிச்ச அடியிலே வந்து இஸ்ரேல் கொஞ்சம் பின்வாங்கினதுனால அவங்களும் ஒரு சைடு வந்து பயந்துட்டாங்க. கடைசியில கட்டார்னாலையும் வந்து இந்த சீஸ்ஃபயர் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு, போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இஸ்லாமிய நாடுகளை வந்து எதிர்க்கும் பொழுது ஒரு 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 கட்டம் வரைக்கும் வந்து அமைதியாக இருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு மேல வந்து நீங்க திரும்ப திரும்ப அடிச்சு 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 இருந்தீங்கன்னா எல்லா நாடுகளும் சேர்ந்து திரும்பி அடிச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான். அதோட வந்து அமெரிக்கா வந்து பல நாடுகளுக்கு எதிரியாக இருக்கு வரிகளை வந்து விதிச்சதன் மூலமாக. இதுக்குள்ள சில நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் சைனாவுடையோ சில பெரிய பெரிய நாடுகள், வல்லரசு நாடுகளோடைய சேர்ந்துச்சுனாலும் இவங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறதன் விளைவாக சில முடிவுகள் எடுக்கப்பட்டு போர் நிறுத்த ஒப்பந்தங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து தனக்கு நோபல் பரிசு கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும், எனக்கு நோபல் பரிசு கொடுங்கடா கொடுங்கடான்னு எதிர்பார்த்திருந்தாரு. கடைசி வரைக்கும் நோபல் பரிசு வந்து அவருக்கு கிடைக்கல. 8 நாடுகளுக்குள்ள அவர் சமாதானத்தை வந்து பண்ணி வச்சிருக்காராமா. அந்த குடும்பத்துக்குள்ள வந்து சண்டைகள் நடக்கும் பொழுது இந்த பெரியப்பா சித்தப்பா வந்து சமாதானப்படுத்தி வைப்பாங்க, அவங்க தான் வந்து சேர்த்து வச்ச மாதிரி ஒரு கதையா இருக்கும். அந்த மாதிரி ட்ரம்ப் அவர்கள் இப்போ ஆகிட்டாரு. கடைசியில கொடுக்கல, வேற ஒரு நாட்டில் உள்ள ஒருத்தருக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. இப்படி பல சம்பவங்கள் வந்து இந்த 2 வருஷ காலமாக நடந்திருந்தது. இதுக்கு இடையில அந்த மக்கள், அதாவது ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாட்டு படையினர் வந்து புகுந்து ஆக்கிரமிச்சு ஃபைட் நடந்துட்டு இருந்தா எப்படி அவங்களுக்கு உணவு வந்து கிடைக்கும், எப்படி தண்ணீர் கிடைக்க போகுது, எப்படி அவங்க நிம்மதியாக தூங்க முடியும், எப்பவுமே சைரன் ஒலிகள். இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் பலஸ்தீன்ல மட்டும் இல்லை, இஸ்ரேலில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும் இதே பிரச்சனையாக இருந்தது. நம்ம நாட்டில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் கூட அண்மையில் 4 நாட்களுக்கு முன்பாக தமிழக முதல்வர் கூட கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய கட்சிகள் போன்ற கட்சிகள் அந்த எக்மோர்ல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூடி பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராட்டங்களை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்படி ஒரு லிமிட் வரும் வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. சில பேர் பேசாம இருந்தாங்க, சில பேர் வந்து அமைதியாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த இனப்படுகொலை அப்படிங்கிறது தலைக்கு மேல போகும்பொழுது, ஒரு எல்லையை மீறி போகும்போது எப்படி வாயை பொத்திட்டு சும்மா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு தான் இந்த காலகட்டத்துக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான விஷயமாக இருக்கு. அப்படி வரும்பொழுது அந்த போர் நிறுத்த ஒப்பந்தங்களை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இதுல சில காணொளிகள் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு சேனல்ல இருந்து நம்ம போட முடியாது. அந்த மக்களினுடைய சந்தோஷம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான். நம்மளுடைய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆயுதம் வந்து பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க. எத்தனை லட்சம், எத்தனை கோடிக்கணக்கான, எத்தனை மில்லியன் கணக்கான மக்களினுடைய பிரேயர்ஸ் வந்து பலஸ்தீன மக்களுக்காக இருந்திருக்கும் அப்படிங்கிறது பார்க்கக்கூடியதாக இருக்கு. இங்க இன மத வேறுபாடு இல்லாம எல்லாருமே, அதாவது பல சேனல்கள் எடுங்க, தமிழ் பேசக்கூடியவர்கள், இந்து மதம், சைவ சமயத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா பலஸ்தீனுக்காக பல பேர் வந்து குரல் கொடுத்ததை வந்து உண்மையிலே சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம நாட்டிலேயும் வந்து பக்கத்துல உள்ள சகோதர மதத்திலையும் ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது நம்மளும் அந்த இடத்துல போய் நிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணம் வந்து நமக்கு இப்ப கிடைச்சிருக்கும் இல்லையா? இப்ப 2009ஆம் ஆண்டு காலகட்டத்துல வந்து இன அழிப்பு நடந்தது, மிகப்பெரிய ஒரு ஜெனசைட் நடந்தது. அந்த ஜெனசைட் நடந்த சந்தர்ப்பத்துல நமக்கு வேணா அந்த டைம்ல பெருசா அதை பத்தின அறிவுகள், அந்த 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 வயசு இல்லாம இருந்திருக்கலாம், அதை பத்தி பேசுறதுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம், சின்ன வயசா இருந்திருக்கலாம், அதை பத்தின பெரிய டீட்டெயில்ஸ் தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அப்படி கிடையாது. இப்போ எல்லாருக்குமே எல்லாம் தெரியும், கையில வந்து இன்டர்நெட் இருக்கு, எங்க என்ன நடந்தாலும் பேச முடியும். அப்போ நம்ம நாட்டிலையும் பக்கத்துல உள்ள ஒரு மதத்தவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும்பொழுது நம்மளுடைய ஆட்களும் போய் அங்க நிக்கணும் அப்படிங்கறத நான் இந்த டைம்ல வந்து நான் சொல்லிக்க விரும்புறேன் இந்த காணொலியினூடாக. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை தூக்கம் இல்லாம ஒரு கிலோ மாவுக்காக அடிச்சு பிடிச்சி எத்தனையோ பேர் இழந்திருக்காங்க. 67,000 பேர் வரைக்கும் இறந்திருக்காங்க. அந்த 2 வருஷத்துக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையில வந்து இழந்திருப்பாங்க. நான் உங்களுக்கு நைட்டு வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். என்னன்னா, ஐக்கிய நாடு சபையினுடைய இந்த வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் WFP இருக்கு இல்லையா, FP, இவங்க வந்து 2024ஆம் ஆண்டு வந்து காசாவில், அதாவது போர் நடந்த ஒரு வருட கால பகுதிக்குள்ள, ஒரு 6-7 மாத கால பகுதிக்குள்ள மிகப்பெரிய ஒரு பஞ்சம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து கொடுத்த உடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த சம்பவத்துக்கு தான் வந்து இந்த ஃப்ளோர் மசாக்கர் அப்படின்னு சொல்றாங்க, மாவு படுகொலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் இது ஷார்ட் வீடியோல உங்களுக்கு தனியா கொடுத்துருக்கேன். அப்ப என்ன பண்றாங்கன்னா, காசா சிட்டில இருக்கக்கூடிய ஹாரூன் அல் ரஷீத் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு 31 ட்ராக்ல வந்து மாவு பொருட்கள் வருது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு கேள்விப்படுது. யாரோ அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இந்த மாவை வந்து எடுத்துட்டு சரி நம்ம குடும்பங்கள்ல தாத்தா பாட்டி குழந்தைங்க பசியோடு இருக்கும், அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலான்னு நிறைய பேர் ட்ரை பண்ணி அந்த மாவுக்காக மட்டும்தான், வேற எதுவும் அதுல பெருசா போகல. அப்போ என்ன பண்றாங்கன்னா, அதிகாலை 4:30 மணி அளவுல அந்த ட்ராக் வருது, மாவை போய் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் கிட்டத்தட்ட அதுக்குள்ள ஓடுறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஓடுறாங்க அந்த சிட்டில, அந்த ஸ்ட்ரீட்ல வசிக்கக்கூடிய ஓடும் பொழுது இஸ்ரேலிய IDF படையினர் என்ன பண்றாங்கன்னா, ட்ரோன் மூலமாகவும் துப்பாக்கி மூலமாகவும் அவங்கள ஒரு ட்ராப்ல மாட்ட வச்சு எல்லாரையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 760 பேர் காயமடைஞ்சாங்க. 118 பேர் வந்து இதுல வந்து கொல்லப்பட்டாங்க. அந்த மாவு எடுக்க போய் பசியில சாப்பாடு இல்லாம அந்த அந்த ஒரு மாவுக்காக அந்த ஜாமத்துல போய் நின்று அதுல வந்து இறந்து போனவங்க. அதாவது எப்படி அதை வந்து சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா, அந்த மாவோட சேர்ந்து ரத்தங்கள் வந்து இருந்ததுனால அது மாவு படுகொலை. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பசி வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பசினால உயிரே வந்து விட்டுருக்காங்க இல்லையா? அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்க போய் கூகுளில் வந்து சர்ச் பண்ணி பாருங்க, இப்படி பல சம்பவங்கள். இது ஒரு சம்பவம் தான் நான் சொன்னது, நிறைய சம்பவங்கள் இருக்கு. இந்த மாதிரியான பல சம்பவங்களை வந்து இஸ்ரேல் வந்து அராஜகத்தனத்தினால இஸ்ரேலினுடைய பிரதமர் என்ன மனசுன்னு தெரியல. இப்படிப்பட்ட மனுஷங்களும் இருக்காங்க அந்த உலகத்துல. சாதாரண மக்கள் பொதுமக்களை வந்து கொல்ற அளவுக்கு ஒரு வெற்றி வேணுமான்னு எனக்கு தெரியல. சிறுவர்கள் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. காணொலிகள் வந்து பார்க்க முடியாது, சில விஷுவலைஸ் பண்ணி காமிக்க முடியாது. ரத்தமாக தான் இருக்கும். கட்டிடங்களுக்குள்ள ரத்தம், வாயில ரத்தம், இதுல ரத்தம், பஞ்சத்துல வந்து உடம்பே வந்து இல்லாம எலும்பு கூடுகளோட எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. இது வந்து நம்ம கண்டினியூஸாக நம்ம பார்த்துட்டு தான் வரோம். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து மக்கள் வந்து சும்மா இருக்கல. சில நாடுகள் வந்து கொதிச்சு எழும்ப தொடங்கின உடனே தான் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கிடையில நேற்று அமெரிக்காவிலே வந்து அமெரிக்காவில் சில எதிர்ப்பு போராட்டங்கள் வந்து நடந்திருக்கு. பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பல நாடுகளில் வந்து போராட்டங்களும் நடந்து வந்துட்டு இருக்கு. எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதோட வந்து சில காணொலிகளை வந்து நான் உங்களுக்கு வந்து இதில் காமிக்கிறேன் பாருங்க. போர் நிறுத்த ஒப்பந்தம் உடன்பட்டு விட்டது, கைச்சாத்திடப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னோடனே அங்க உள்ள மீடியா இருக்காங்க இல்லையா, ப்ரெஸ்ல உள்ளவங்க எவ்வளவு சந்தோஷமாக பண்ணியிருக்காங்க.
இது என்னன்னா எப்படி இருந்திருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. சாப்பிட கூட இல்லாத ஒரு மக்களுக்கு அந்த லைஃப் வந்து எப்படி வெறுத்து போன ஒரு லைஃபா இருந்திருக்கும். இன்னொரு காணொலி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. வந்து மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு முன்பாக அதாவது இந்த பலஸ்தீன் மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு முன்பாக அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வந்து மக்கள் வந்து வெற்றியாக வந்து கொண்டாடினதுதான் பார்க்கக்கூடியதாக. அதுக்கப்புறம் அந்த போர் நிறுத்தம் வந்து உடன்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே சுஜூத் செஞ்சு அந்த வெற்றியை வந்து கொண்டாடக்கூடிய காட்சிகளை வந்து நமக்கு வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த காணொலியில வந்து சில பாடல்கள் இருக்கிறதுனால எனக்கு வந்து அது மியூசிக்கோட வந்து ஒளிபரப்ப முடியாது. இப்போ அந்த காசா சிட்டியில இருந்து உள்நாட்டு அகதிகளாக போனாங்க இல்லையா ஆட்கள்லாம், திரும்ப அந்த இடத்துக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. ஆனா அவங்க இருந்த வீடுகள் கூட அவங்களுக்கு தெரியாது. அந்த இடங்கள் கூட சில நேரம் வந்து அவங்களுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாம இருக்கலாம். இப்போ எல்லாருமே அவங்க அவங்களோட இடத்த நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய காணொலிகளை வந்து தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நான் சைட்ல உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நான் இதுல ஒரு பிக்சர் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த புகைப்படத்தை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
أشهد أن محمدا رسول الله.
எவ்வளவு சேதமாகி போயிருக்கு அங்க ஒரு பள்ளிவாசல், அதுக்கு முன்பாக வந்து மக்கள் தொழக்கூடிய காட்சிகள், இந்த அவங்களுடைய இடங்களை நோக்கி வந்து போறாங்க பாருங்களேன். இந்த காணொலியில பாருங்க, அவங்க உடைஞ்ச கதிரைகள், அவங்களோட புத்தக பைகள், அவங்களுடைய ட்ரெஸ் இதெல்லாம் வந்து தூக்கிட்டு அவங்க அவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து போகக்கூடியதாக காணொலிகளை வந்து காணக்கூடியதாக இருக்கு. அதுக்கப்புறம் போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 22 ட்ராக்ல வந்து காசாக்குள்ள வந்து உணவுகளையும் தண்ணீரையும் வந்து ஏற்றி செல்ற காணொலிகளையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் காணொலிகளாக உங்களுக்கு வந்து வேறையா கொடுக்கலாம். நான் சில விஷயங்களை கொடுக்க முடியாது, இன்னொரு சேனல் இருக்கிறதுனால கொடுக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லை. நம்ம மாதிரி சோறு பல வகையான கறியெல்லாம் சாப்பிடக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை. மாவு இருந்தாலே போதும் பசி ஆத்திக்கலாம் அப்படின்னு இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு சில நாடுகள் உதவி செய்ய வந்தாலும் உதவி செய்ய விடாம ஆக்கின அந்த இஸ்ரேலிய படைகளை பத்தி நம்ம என்ன சொல்றது? எல்லாம் முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கப்புறம் அந்த நாட்டுல உள்ள மக்கள் வந்து சந்தோஷமா வாழணும், அவ்வளவுதான் நம்ம வந்து சொல்லிக்கிறேன். எப்ப நம்ம இதை பத்தி வந்து சேனல்ல பேசலைனாலும் ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் வந்து அந்த மக்களுக்காகவும் ஒரு டைமை நம்ம ஒதுக்குறோம் இல்லையா? அவங்களுக்கு நிம்மதியை கொடு, அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடு, நிம்மதியான உறக்கத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த அதை சொல்ல முடியாதுங்க. சில சில விஷயங்களை வந்து பப்ளிசிட்டிக்காக வந்து பேசிட்டு இது பண்ணிட்டுலாம் முடியாது. அவங்க அவங்களோட மனசு அவங்க அவங்களுக்கு தெரியும். எல்லாருமே ப்ரே பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ப்ரே பண்ணுங்க, அவ்வளோதான், உங்களுக்காக ப்ரே பண்ணுங்க, உங்களுடைய ப்ரேயரில் ப்ரே பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தோம். அண்ட் இவ்வளோதான் நான் இதில் வந்து கொண்டு வந்தது. இதுக்கப்புறம் சரி, அந்த மக்கள் நிம்மதியாக இருக்கட்டும், அந்த நாட்டினுடைய சிறுவர்கள் கல்வி மூலமாக உயரட்டும், அந்த நாடு வளம் பெறட்டும், மழை பெய்யட்டும், புல் பூண்டுகள் முளைக்கட்டும். அந்த இடத்துல புல் பூண்டுகள் முளைக்குமா அப்படிங்கிறது கூட சந்தேகமாக தான் இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ். என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.